காந்தியை கிண்டல் செய்தாரா Sarojini Naidu? காந்தி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது அவரது எளிமை, எளிய உடை, கோரைப்பாய், அலுமினிய தட்டு, உடைந்த கரண்டி, இடுப்பில் தொங்கிய எட்டு ஷில்லிங் கடிகாரம் இவைதான் அவரது சொத்துக்கள். விக்டோரியா ராணி, வைஸ்ராய் என யாரை சந்திக்க சென்றாலும் யாருக்காகவும் அவரது எளிமையான உடையை மாற்றியதில்லை. இந்தியா முழுமையும் எளிமையின் வடிவமாக கதராடை அணியச் செய்தார். நேரு, பட்டேல் போன்றோருக்கு கூட கதராடை பிடிக்கவில்லை. ஆனால் காந்தியை எதிர்த்து தங்களுக்கு இங்கு அரசியல் இல்லை என்று உணர்ந்து கதராடை உடுத்தினார்கள். காந்தியின் எளிமையை Sarojini Naidu கிண்டல் செய்தாரா? இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்ட தலைவர்கள் புதியதாக பிறந்த இந்தியாவை தங்கள் சொந்தமாக்கிக் கொண்டனரா? வாருங்கள், தென்புலத்தாரிடமே காந்தியை Sarojini Naidu கிண்டல் செய்தாரா என்பதை கேட்போம். வின்ஸ்டன் சர்ச்சிலால் அரை நிர்வாண பக்கிரி, Half Naked man என வசைபாட பெற்றவர் காந்தி. எளிய மனிதனை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்தாமல் சுதந்திரம் பெற முடியாது என்பதை நம்பியவர் காந்தி. சுதந்திரத்திற்கு முன்பு கதர் ஆடையில் இந்தியாவை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார் காந்தி. மற்ற தலைவர்களோ வைஸ்ராயை பார்த்தே வளர்ந்ததால் சுதந்திரத்திற்கு பின்னர் தங்களை வைஸ்ராயாகவே உணர்ந்தனர். மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தாலும் குறுநில மன்னராகவே தங்களை நினைத்து கொண்டனர். முகமது அலி ஜின்னா ஒரு நாளைக்கு நான்கு வேளை உடை மாற்றுபவராக இருந்தார். நேருவின் தங்கையான விஜயலட்சுமி பண்டிட் தன்னை இளவரசியாகவே நினைத்து கொண்டார். முதல் குடியரசுத் தலைவரான ராஜேந்திர பிரசாத் வைஸ்ராயை விட மிக சொகுசாக வாழ்ந்தார். பணத்தை வாரி இறைத்து காங்கிரஸ் கட்டிடங்கள் அழகுபடுத்தப்பட்டன. சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர் அனைவருக்கும் தங்கள் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத பெரிய அளவு பதவிகள் வழங்கப்பட்டன. தங்களால் தான் சுதந்திரம் கிடைத்தது என நாடெங்கும் காங்கிரஸ் பிரகடனம் செய்தது. ஆனால் காந்தி மட்டும் என்றும் எளிய மனிதராகவே வாழ்ந்தார். இந்திய சுதந்திர பேச்சுவார்த்தைக்காக காந்தியை அழைத்தார் கடைசி வைஸ்ராயான மவுண்ட் பேட்டன். பீகாரில் இருந்து டெல்லி வர தனது தனி விமானத்தை அனுப்புவதாக கூறியதை காந்தி மறுத்துவிட்டார். ரயிலில் மூன்றாம் வகுப்பில்தான் பயணம் செய்வது என்று தனது கொள்கையில் உறுதியாயிருந்தார். அங்கு வைஸ்ராய் அரண்மனையில் கொடுக்கப்பட்ட விருந்தையும் ஏற்காமல் எலுமிச்சை சாறு, பேரிச்சம்பழம், வெள்ளாட்டு தயிர், கஞ்சி போன்றவற்றை உண்டார்.
ஆனால் மறுமுனையில் உத்தரப்பிரதேச கவர்னரான Sarojini Naidu தனி ரயிலில் சிம்லா சென்றார். அது வைஸ்ராய்களுக்கு மட்டும் கிடைக்கும் சிறப்பான சலுகை. ஆனால் அவர் காந்தியின் எளிமையை விமர்சனம் செய்தார். இந்த புது தலைவர்களின் ஆடம்பரத்தை பற்றி விமர்சனம் வந்தபோது காந்தியை வறுமையில் வாழ வைக்க காங்கிரஸ் எவ்வளவு பெரிய தொகை செலவிடுகிறது என்று ஏளனம் செய்தார். காந்தியின் மூன்றாம் வகுப்பு பயணத்தை பற்றி கேட்டதற்கு அவர் மூன்றாம் வகுப்பில் பயணம் செய்வதற்கான செலவில் ஐம்பது பேர் முதல் வகுப்பில் பயணம் செய்யலாம். அவர் தனியாக பயணம் செய்வதாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அவருடன் பல காங்கிரஸ் தொண்டர்கள் பயணம் செய்கிறார்கள் என்றார். சுதந்திரத்திற்கு பின்னால் காங்கிரசால் காந்தியை பாதுகாக்க முடியுமா என்று கேட்ட மவுண்ட் பேட்டன் பிரபுவிடம், நீங்கள் அவர் செல்லுமிடமெல்லாம் தனியாக குடிசையில் தங்குகிறார் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் அவர் செல்லும் இடமெல்லாம் காங்கிரஸ்காரர்கள் ஏழை எளியவர் தாழ்த்தப்பட்டோர் போல் உடையணிந்து அவர் தங்கும் குடிசையை சுற்றி தங்குகிறார்கள் என ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். காந்தியின் ஏழ்மைக்கான செலவு மிக பெரியது என்பதே அவரது வாதம். ஆனால் காந்தியம் என்பது மட்டுமே சிதறிக் கிடந்த இந்தியாவை ஒன்றிணைத்தது. இந்தியாவின் முகம் அகிம்சை தூதர் காந்தி. காந்தி காலத்தில் காந்திக்காக நான்கரை லட்சம் காங்கிரஸ் முழுநேர ஊழியர்கள் இருந்தனர். அவர்கள் வெறும் எட்டனா மாத ஊதியத்தில் வேலை பார்த்தனர். காந்தியின் கொள்கைகள் கதராடையை, சத்தியாகிரகத்தை கடைக்கோடி இந்தியனுக்கும் கொண்டு சென்றனர். பாகிஸ்தான் என்ற தனி நாடு கோரிக்கைக்கு முட்டுக்கட்டை போடுவதாக முஸ்லிம் லீக் ஒருபுறமும், பிரிட்டிஷ் ஆட்சிக்கு இணக்கமாக சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து இன்பத்தில் திளைத்த மன்னர்கள், நிஜாம்கள், நவாபுகள் காந்தியால் தான் தங்களது ராஜாங்கம் தரைமட்டமாக போகிறது என மறுபுறமும் நினைத்தார்கள். அன்றைய ஜமீன்தார்கள் உலக பணக்காரர்களாக இருந்தார்கள். ரோல்ஸ் ராய் கார்தான் அவர்களின் விருப்பமான வாகனம். ஐதராபாத் நிசாம் முதல் உலகப்போர் நிதியாக இருபத்து ஐந்து கோடி பவுண்ட் நிதி அளித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக திகழ்ந்தார். காந்தி பல ஏழை எளிய மனிதர்களின் மனதை வென்றிருந்தாலும் ஆளும் வர்க்கங்களின் பகையை சம்பாதித்திருந்தார். அவர்களால் பல முனையில் காந்திக்கு ஆபத்து காத்திருந்தது. காந்தியின் உயிரை பாதுகாக்க வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ் தொண்டர்களை அவர் அறியாமல் மூன்றாம் வகுப்பு பெட்டிகளில் அனுப்பி வைத்தார். காங்கிரஸ் தொண்டர் படை அவரை சுற்றி எப்போதும் அவரை பாதுகாத்தது. காந்தி, காந்தியம் என்பதுதான் இந்தியாவிற்கு குறியீடாக இருந்தது. காந்தி எப்படியாவது இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுத் தருவார் என ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நம்பினார்கள். காலத்தை வென்று காந்தியம் நின்றதற்கு அவரின் எளிமைதான் முக்கிய காரணம். அவரின் எளிமையை விமர்சித்தவர்களும் விமர்சிப்பவர்களும் கால ஓட்டத்தில் கரைவார்கள் என்பதே வரலாறு சொல்லும் உண்மை. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.